Oh, I will do hard work. I will persevere and succeed.
Welcome to T N P S C developer channel. இந்த வீடியோவில் eleventh standard history volume ஒன்லேருந்து பிற்கால சோழர்கள் அல்லது பேரரசு சோழர்கள் இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். tnpsc exam பொறுத்த வரைக்கும் இந்த லெசன் வந்து ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குது. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸ்க்கான நோட்ஸு நம்மளுடைய Telegram சேனல் tnpsc டெவலப்பரில் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கடைசியில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னி வரைக்கும் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டு வர நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஸோ இனிமேலும் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் நல்ல கண்டென்ட் வந்து கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஹிஸ்ட்ரி லெசன் பொறுத்த வரைக்கும் புக்கில் நம்ம படித்தோம்னா எல்லாமே பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எத்தனை முறை படித்தாலும் ஃபஸ்ட் டைம் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வைஸாக கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிற்கால சோழர்கள் அப்படின்னா இவங்களுடைய தோற்றம். ஸோ எப்போ இவங்க ஆரிஜின் ஆரிஜின் ஆகுறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். பிற்கால சோழர்கள் அப்படின்னாவே சங்க காலத்துக்கு அப்புறம் தோன்றின சோழர்கள் தான் பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சங்க காலம்னா கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்து கிபி மூணாம் நூற்றாண்டுக்குள்ளே மூவேந்தர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த சோழர்கள் தவிர்த்து அதுக்கப்புறம் ஒன்பதாம் நூற்றாண்டு, ஸோ கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் மறுபடியும் சோழர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க. இவங்கள தான் பிற்கால சோழர் அல்லது பேரரசு சோழர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இவங்க வந்து பல்லவருக்கு கீழே ஆட்சியாளர்களாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ பல்லவர் கீழே வேலை செஞ்சவங்க தான் இவங்க. மறுபடியும் இந்த ஒன்பதாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டுனா எட்நூறுலேருந்து தொள்ளாயிரத்துக்குள்ளே, ஸோ இந்த இயர்க்குள்ளே இருக்கிறது தான் ஒன்பதாம் நூற்றாண்டு. இந்த இயர்க்குள்ளே அவங்க வந்து திரும்ப மன்னர்களாக உருவெடுக்கிறாங்க. ஸோ அப்படி ஃபஸ்ட்டு யார் இந்த பிற்கால சோழர்களை நிறுவனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயாலயன். இவருடைய வருடம் பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பார். ஸோ முத்தரையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட இருந்து அந்த காவிரி கழிமுக பகுதி, ஸோ கழிமுகம்னா காவிரி டெல்டா ரீஜியனை வந்து அவங்க கிட்ட இருந்து மீட்டெடுத்து ஸோ அந்த பகுதிக்கு வந்து மன்னராயிருப்பார் எட்நூற்றி ஐம்பதில். ஸோ அப்போ தான் வந்து தஞ்சாவூர் நகரை வந்து கட்டமைக்கிறாரு. எட்நூற்றி ஐம்பதில் தான் வந்து பிற்கால சோழர்களுடைய ஆட்சி ஆரம்பமாகுது. இவங்க வந்து கிள்ளி, கோச்செங்கணான், கரிகாலன் இவங்களுடைய மரபில் வந்தவர்கள் அப்படின்னு செப்பேடுகளில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இங்கே கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து சங்ககால சோழர்கள். இப்போ இவங்களுடைய மரபில் வழி வந்தவர்கள். ஸோ இவங்களும் எங்களுடைய மூத்தவர்கள் அப்படின்னு அவங்க வந்து செப்பேடுகளில் குறிப்பிட்டிருப்பாங்க. பிற்கால சோழர்கள் இருந்ததற்கான சான்றுகள் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஸோ கல்வெட்டுகள் தான் அதிகமாக கிடைச்சிருக்கு. அந்த கிடைச்சிருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எதை எந்த விஷயம் பற்றி அதிகமாக சொல்லியிருக்குன்னா கோயில்களுக்கு வழங்கிய கொடை. ஸோ கோயில்களுக்கு தானமாக கொடுத்துருக்கக்கூடிய நிலம், தங்கம், இப்போ இந்த பரிசுகள், ஸோ இதை பற்றி தான் வந்து அதிகமாக சொல்லியிருக்கு அந்த கல்வெட்டுகள். அதுக்கப்புறம் நில பரிமாற்றங்கள், ஸோ லேண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது, வரி டேக்ஸ், விதிக்கப்பட்ட வரி, விலக்கப்பட்ட வரி, ஸோ இந்த ரெண்டு வரியும் பற்றி சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த காலத்தில் வந்து சாதி, துணை சாதிகள் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த டைமில் தான் வந்து சைவ வைணவ நூல்கள் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நூல்கள்லேருந்து நம்ம குறிப்பு இருக்குது. ஸோ கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி, குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ், மூவர் உலா, நன்னூல், நேமிநாதம், வீர சோழியம். ஸோ இது மூணு வந்து இலக்கண நூல். இந்த நூல்கள்லாம் வந்து பிற்கால சோழர்கள் பற்றின குறிப்பு இருந்திருக்கு. அடுத்ததாக இவங்களுடைய ஆட்சி பகுதி. ஸோ எங்கெங்கெல்லாம் இவங்க ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுடைய ஆட்சி பகுதி மொத்தமாக சோநாடு அப்படின்னு சொல்லுவோம். சோநாடுனா சோழ நாடு. ஸோ அப்போ இவங்களுடைய முக்கியமான சென்டர் எதுனா காவிரி ஆற்றின் கழிமுக பகுதி. ஸோ அதுதான் மையப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. கழிமுக பகுதினா டெல்டா இருக்கு. அந்த ஏரியாவை ஐரோப்பியர்கள் ஸோ அவங்க வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா கோரமண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோரமண்டல் அப்படின்னா மொத்தம் தென்னிந்தியாவோட கிழக்கு பகுதி முழு ஃபுல்லாகவே வந்து டினோட் பண்ணக்கூடியது தான் கோரமண்டல். கோரமண்டல்னா தென்னிந்தியாவின் கிழக்கு பகுதி முழுவதையும் குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் கொங்கு பகுதியும் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ கொங்கு பகுதியும் வந்து இவங்களுடைய ஆட்சி எல்லைக்குள் எல்லைக்குட்பட்டு இருந்திருக்கு. கொங்கு பகுதிங்கிறது நமக்கு தெரியும் இப்போது. அதே மாதிரி தொண்டை நாடு, பாண்டி நாடு, கங்கைவாடி. கங்கைவாடினா தெற்கு கர்நாடகம். ஸோ கர்நாடகாவோட சவுத், அதான் கங்கைவாடி. அதுக்கப்புறம் மலை மண்டலம். மலை மண்டலம்னா கேரளம். அப்புறம் இலங்கையின் வடகிழக்கு பகுதி, அதை வந்து மும்முடி சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். எதுனா இலங்கையின் வடகிழக்கு பகுதி மும்முடி சோழ மண்டலம். ஸோ இந்த ரீஜன் எல்லாமே வந்து இவங்களுடைய ஆட்சி பகுதிக்கு உட்பட்டு தான் இருந்திருக்கு. இப்போது பிற்கால சோழர்களோட முக்கியமான அரசர்கள் யார் யார் அப்படின்னு நமக்கு வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல்ல வந்து ரொம்ப முக்கியமானதுன்னா முதலாம் ராஜராஜன். இவர் வந்து எந்தெந்த இடங்களை வெற்றி பெற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு கடற்கரை. மேற்கு கடற்கரைனா கேரளா, கொச்சின், கோவா இந்த மாதிரி இந்த இடத்துங்கள இருக்கக்கூடியது மேற்கு கடற்கரை. அதுக்கப்புறம் மாலத்தீவு, இலங்கையின் வடகிழக்கு பகுதி. ஸோ அதை தான் வந்து என்னென்னு சொன்னால் மும்முடி சோழ மண்டலம் சொன்னோம். ஸோ இது எல்லாமே வந்து அவர் ஜெயிச்சிருப்பார். இதில் இலங்கையில் அந்த இடத்த ஜெயிச்சதுக்கப்புறம் அங்கே வந்து ஆட்சி செய்கிறதுக்காக தமிழ் தளபதி ஒருத்தர் அங்கே அப்பாயின்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கோயில் கட்டியிருப்பார். அந்த கோயில் சிவன் கோயில். ஸோ அதை வந்து சிவ தேவாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவாலயம். அதுக்கப்புறம் மகாதிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல கட்டின கோயிலுக்கு ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு பேர் வச்சிருப்பார். ஸோ ராஜராஜனுடைய இவருடைய ராஜகுரு யாருன்னா சர்வ சிவன். இவர் தான் வந்து இவருடைய ராஜகுரு. இவர் வந்து அந்த ஆட்சி பகுதிகளை மண்டலங்களாக பிரிச்சிருப்பார். ஸோ அந்த மண்டலங்களை ஆட்சி செய்கிறதுக்காக ஆளுநர்கள், கவர்னர்ஸ் அப்பாயின்ட் பண்ணியிருப்பார். இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சோழ பாண்டியர் அப்படின்னா அந்த பாண்டியர், ஸோ அந்த கைப்பற்றின பாண்டியர் பகுதியை ஆட்சி செய்ய நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள். ஸோ அந்த பகுதியை வந்து சோழ பாண்டியர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இலங்கை ஆட்சி செய்யக்கூடிய இலங்கையில் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி சோழ இலங்கேஸ்வரர் அப்படின்னு மும்முடி சோழ மண்டலம். அதுக்கப்புறம் சோழ கங்கர்னா இவங்க வந்து தெற்கு கர்நாடகா பகுதி. ஸோ சோழ கங்கர் இந்த மாதிரி மண்டலங்களாக பிரித்து அதுக்குன்னு தனித்தனி ஆளுநர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அப்புறம் இவருக்கு இவருடைய பட்ட பெயர்கள் அப்படின்னா சிவபாத சேகரன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இவர் வந்து இவர் கட்டின முக்கியமான கோயில் என்னன்னு நமக்கு தெரியும், பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோயில். அதனுடைய விமானம் வந்து எண்பது டன் எடை கொண்டது, நூற்றி தொண்ணூறு அடி உயரமானது. ஒரு சுவரில் பார்த்தோம்னா நமக்கு வந்து நிருத்தியம், கர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடன நிலைகள். ஸோ இது வந்து டான்ஸ் ஃபார்ம்ஸ், இதை வந்து சிற்ப வடிவில் செதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ நிருத்தியம், கர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடன நிலைகளை சிற்ப வடிவில் செதுக்கி இருக்கிறது எங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில். அடுத்ததாக கொடுத்துருக்கிறவர் முதலாம் ராஜேந்திரன் பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து மேலை சாளுக்கியர், அவரை தாக்கி துங்கபத்திரை ஆறு வரைக்கும் வந்து நம்ம ஆட்சி பகுதியை வந்து எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இலங்கையை வென்று பாண்டியரின் மணிமுடியும் கைப்பற்றினார். இவர் அரசரானது எப்போனா ஆயிரத்தி இருபத்தி மூணில் இவர் வந்து அரசராக பொறுப்பேற்றிருக்கிறாரு. மொத்தம் ரெண்டு வருஷம் முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன். ஸோ ரெண்டு பேரும் வந்து ரெண்டு வருஷம் கூட்ட ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ எத்தனை வருஷம் கூட்ட ஆட்சி செஞ்சுருப்பாங்கன்னா ரெண்டு வருஷம். அதே மாதிரி இவரை வந்து முதலாம் ராஜேந்திரன் வட இந்திய படையெடுப்பு, அதுக்கு வந்து கோதாவரி வரைக்கும் இவரே வந்து படைகளை வழிநடத்தி போயிருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வட இந்திய படையெடுப்பு நினைவாக தான் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கட்டியிருப்பார். அதுக்கப்புறம் கீழே பார்த்தோம்னா ஸ்ரீ விஜயா, அதாவது தெற்கு சுமத்ரா, அதுக்கப்புறம் கெடா, கடாரம். ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே இவர் வந்து ஜெயிச்சிருப்பார். இவர் வந்து இவருடைய மகனை கல்யாணியை தாக்க அனுப்புகிறார். ஸோ கல்யாணிங்கிறது மேலை சாளுக்கியரோட தலைநகரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய கேபிட்டல் தான் கல்யாணி. அந்த கல்யாணியை ஹிட் பண்ணுறதுக்காக இவருடைய மகனை அனுப்புகிறாரு. ஸோ அவர் அங்கே போயிட்டு கல்யாணியை ஜெயிச்சுட்டு அங்கேருந்து துவாரபாலகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாயிற் காப்பாளர் சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய தாராசுரம் கோயிலில் வந்து வச்சிருப்பார். இவருடைய பட்ட பெயர்கள், ஸோ இவருடைய வேறு என்னென்ன பெயர்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முடிகொண்ட சோழன், கங்கை வட இந்திய படையெடுப்பில் கங்கை ஜெயிச்சுட்டு வந்ததுனால கங்கை கொண்டான், அப்புறம் கடாரம் கொண்டான், பண்டித சோழன். ஸோ இது எல்லாமே வந்து முதலாம் ராஜேந்திரன் கூடிய பட்ட பெயர்கள். இவருக்கும் வந்து ராஜகுரு இருந்திருக்கார். அவர் யாருன்னா ஈசான சிவன். ஸோ முதலாம் ராஜராஜனுக்கு வந்து ராஜகுரு சர்வசிவன், முதலாம் ராஜேந்திரனுக்கு ராஜகுரு ஈசான சிவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ கங்கை கொண்ட சோழபுரம், ஸோ அங்கே வந்து கோயில் கட்டியிருப்பார். இந்த கோயில் வந்து பெரிய கோயில் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இவங்க வந்து ஒரு ஏரி, ஏரிக்கு வந்து பதினாறு மைல் தொலைவில் ஒரு கட்டுமான அமைப்பு கட்டியிருப்பார். ஸோ ஏன்னா வெள்ளம் வரப்போ அங்கே இருக்கக்கூடிய நகரங்கள் கிராமங்கள் அழியாமல் இருக்கிறதுக்காக ஒரு பதினாறு மைல் நீளத்துக்கு கட்டுமானம் கட்டியிருப்பார். அது வந்து ஜலமய ஜெயஸ்தம்பம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இதை பார்க்குற அல்பருனி, அல்பருனினா அரேபிய நாட்டை சார்ந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர். ஸோ இவர் வந்து ஒரு புக்கில் வந்து என்ன என்ன சொல்லியிருப்பார்னா, எங்கள் மக்கள் இதை பார்த்தா வியப்படைவார்கள், ஆனால் இது மாதிரி அவங்களால கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அல்பருனி சொல்லியிருப்பார். ஸோ இதை வந்து நேரு அவருடைய book glimpses of world history, so அந்த புக்கில் வந்து இதை மென்ஷன் பண்ணியிருப்பார். அல்பருனி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜலமய ஜலஸ்தம்பம் பற்றி இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து நேரு மென்ஷன் பண்ணியிருப்பார்.
ஓகே, இப்போ அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் கட்டியிருக்காரு. ஸோ இந்த கோயிலில் தான் வந்து சோழ அரசர்களுடைய முடிசூட்டும் விழாக்கள் எல்லாமே இங்கே தான் நடக்கும். ஸோ சோழ அரசர்கள் முடிசூட்டி கொள்ளும் முக்கியமான இடம் எதுனா கங்கை கொண்ட சோழபுரம். அப்புறம் இந்த கோயிலில் வந்து சில சிலைகள் வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர், துர்கா, விஷ்ணு, சூரியன், சண்டேச அனுகிரக மூர்த்தி. ஸோ இவங்களுடைய சிலைகள் எல்லாமே கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் இவர் வந்து எண்ணாயிரத்தில் வேத கல்லூரி ஒன்று நிறுவியிருப்பார். ஸோ வேத கல்லூரினா வேதங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்காக எண்ணாயிரத்தில் வேத கல்லூரி நிறுவியவர் யாருன்னா முதலாம் ராஜேந்திரன். அடுத்து நம்ம கொடுத்துருக்கிறது இரண்டாம் ராஜராஜன் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து அந்த தாராசுரம் கோயில் கட்டினது யாருன்னா இரண்டாம் ராஜராஜன் தான். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி குதிரைகள் தேரை இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த வடிவில் வந்து செதுக்கியிருப்பாங்க இந்த தாராசுரம் கோயில். இந்த கோயிலில் தான் பெரிய புராண நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக செதுக்கியிருக்காங்க. ஸோ பெரிய புராண நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக செதுக்கி இருக்கக்கூடிய கோயில் எதுன்னு கேட்டுப்பா கேட்பாங்க கண்டிப்பாக. இது வந்து தாராசுரம் கோயில். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் சுந்தரரின் சுவர் ஓவியம். இப்போது இவர்களுடைய நிர்வாகம் எப்படி இருந்தது, அட்மினிஸ்ட்ரேஷன், இதை பற்றி பார்க்கலாம். இவர்களுடைய நிர்வாகம் முடியாட்சி, அதாவது மன்னராட்சி. இவங்க அவங்கள சக்கரவர்த்தி, பேரரசர், திரிபுவன சக்கரவர்த்தி, மூன்று உலகங்களுக்கான பேரரசர் இப்படின்லாம் அவங்களே வந்து சொல்லிப்பாங்க. அதுக்கப்புறம் தேவன் அப்படிங்கிறது பின்னோட்டாக வந்து ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்க பேருக்கு பின்னாடி தேவன் அப்படிங்கிறத ஆட் பண்ணிப்பாங்க. இவங்க நாங்கள் வந்து கடவுளின் நண்பன், தம்பிரான் தோழன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க பிராமணர்களுக்கு வந்து நிலங்களை வந்து பரிசாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நிலங்களை வந்து பிரம்மதேயம், சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலங்களை வந்து வரி கட்டுறதுலேருந்து விலக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டேக்ஸ் ஃப்ரீ லேண்டு. பிரம்மதேயம், சதுர்வேதி மங்கலம் இது யார் கொடுத்துருப்பாங்கன்னா பிராமணர்களுக்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து இவர்களுடைய படை, ஆர்மி, மிலிட்ரி ஃபோர்ஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா நிரந்தர படை ஒன்று எப்போவுமே வச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ பன்னெண்டாக அவங்களுக்கு வந்து ஒரு படை இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி படை என்னென்ன விதமான படைகள் இருந்ததுன்னா காலாட்படை, குதிரைப்படை, குதிரை சேவகர்னு சொல்கிறாங்க, யானைப்படை, வில் வீரர்கள், வில்லாளிகள், வாள் வீரர்கள், வாலிழர், ஈட்டி வீரர்கள், கொண்டுவார், அப்புறம் கப்பற்படை. இவங்களுடைய படை பணி. ஸோ அந்த படையில் ஒர்க் பண்ணுறதை ரெண்டாக பிரித்து சொல்லியிருப்பாங்க. பெருந்தனம், சிறுதனம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் படைப்பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரிமை வந்து அந்த படை வீரர்களுக்கு கொடுத்துருக்கு. படை முகாமிட்டிருக்கக்கூடிய இடம், ஸோ கேம்ப் போட்டிருக்கக்கூடிய இடத்த வந்து படை வீடு அப்படின்னு சொல்லுவோம். புறக்காவல் படை, நிலைப்படைகள். புறக்காவல் படைகளை நிலைப்படைகள்னு சொல்கிறாங்க. இந்த படைகளுக்கான தலைவர் நாயகம், படை முதலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி படை தளபதி, தளபதியை சேனாபதி, தண்ட நாயகம் அப்படின்னு சொல்லுவோம். நிர்வாகம் பார்த்துருக்கோம். அடுத்ததான் வணிகம், ட்ரேடு எப்படி இருந்ததுன்னு பார்ப்போம். ஸோ அப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து பண்டமாற்று முறை தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த டைமில் தான் வந்து விலை, லாபம், சந்தை, ஸோ இந்த ப்ராஃபிட், மார்க்கெட், இந்த டேர்ம்ஸ் எல்லாமே வந்து இப்போ தான் இவங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் தான்.
அதே மாதிரி இங்கே வியாபாரம் செஞ்ச வணிகர்கள் ரெண்டு வகையாக, அதாவது குழுவாக வியாபாரம் செஞ்சுருப்பாங்க. அவங்க ரெண்டு குழுவாக இருக்காங்க. மணி கிராமத்தார், அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மணி கிராமத்தார் அப்படின்னா உள்நாட்டு வணிகம், உள்நாட்டு வணிகர். அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னா வெளிநாட்டு, அதாவது வெளிநாட்டு வணிகர்கள்னால் கடல் வழி வணிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தம் இவங்க யாருன்னா யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்த மாதிரி மேற்கு ஆசியர்கள். ஸோ மேற்கு ஆசியாவிலேருந்து வந்து வியாபாரம் செய்கிறவங்கள அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இவங்க பிற்காலத்தில் மணி கிராமத்தார், அஞ்சு வண்ணத்தார் ரெண்டு பேரும் வந்து மெர்ஜ் ஆகிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றாகிடுவாங்க. ஒன்றான அப்புறம் அவங்கள ஐநூற்றுவர், திசையாயிரத்து ஐநூற்றுவர், வளஞ்சியர் அப்படின்னு இந்த மூணு குழுவாக அவங்க வந்து ஃபார்ம் ஆவாங்க. இந்த குழுக்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது தலைமை இடம் எங்கே இருந்திருக்குன்னா ஹை ஹோலில் இருந்திருக்கு. ஸோ ஹை ஹோலுங்கிறது கர்நாடகாவில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி வளஞ்சியர் குழு இவங்க வந்து ஐநூற்றுவ பேரேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியை வந்து புதுக்கோட்டையில் கட்டியிருப்பா, புதுக்கோட்டையில் உருவாக்கியிருப்பாங்க. அந்த புதுக்கோட்டையை முனைச்சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முனைச்சந்தைனா புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் ஐநூற்றுவ பேரேரி கட்டினது யாருன்னா வளஞ்சியர் குழு. உள்ளாட்சி அமைப்பை பற்றி பார்ப்போம். சோழர்கள் காலத்தில் உள்ளாட்சி அமைப்பு இருந்ததுக்கான சான்று எப்படி கிடைச்சிருக்குன்னா உத்திரமேரூரில் ரெண்டு கல்வெட்டு கிடைச்சிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த காலகட்டத்தை சார்ந்த ரெண்டு கல்வெட்டு உத்திரமேரூரில் கிடைச்சிருக்கு. இதில் உத்திரமேரூர் அப்படிங்கிறது அது வந்து ஒரு பிரம்மதேயம். பிரம்மதேயம்னா பிராமணர்களுக்கு வரி உலகாக கொடுக்க கொடுத்த நிலம்தான் பிரம்மதேயம். ஸோ உத்திரமேரூரும் அப்படிப்பட்ட ஒரு நிலம்தான். இந்த நிலத்தை, இந்த பிரம்மதேயத்தை நிர்வகி நிர்வகிக்கிறதுக்காக உள்ளாட்சி தேர்தல் வந்து நடத்தியிருப்பாங்க. இது உத்திரமேரூர் உத்திரமல்லூர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மொத்தம் இந்த கிராமத்தை வந்து முப்பது பிரிவாக பிரிப்பாங்க. அப்படின்னா முப்பது பிரிவாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்தால் அந்த முப்பது நபர் தேர்ந்தெடுத்துருவாங்க. இந்த முப்பது நபரை அதுக்கப்புறம் குழு குழுவாக பிரிப்பாங்க. ஸோ அந்த என்னென்ன குழு இருந்ததுன்னா பொதுப்பணி குழு, குளங்களுக்கான குழு, தோட்டங்களுக்கான குழு, பஞ்ச நிவாரண குழு, தங்கம் தொடர்பான குழு, இந்த மாதிரி குழுவாக பிரிச்சிருப்பாங்க அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை கொண்டு. இதில் இந்த எலெக்ஷனில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா ஆண்கள் மட்டும்தான் இதில் வந்து கலந்துக்க முடியும். மொத்தம் முப்பத்தி அஞ்சுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ அவங்க ஏஜ் வந்து முப்பத்தஞ்சு டு எழுபதுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி சொத்து இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும். அதுக்கப்புறம் வேதங்கள், பாஷ்யங்கள், ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு படிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த எலெக்ஷனில் வந்து கண்டஸ்டே பண்ண முடியும். ஸோ அந்த உள்ளாட்சி எலெக்ஷன் இவர்களுடைய உள்ளாட்சி அமைப்பு முறை எப்படி இருந்திருக்குன்னா ஃபோர் டயராக இருந்திருக்கு. ஸோ நான்கு அடுக்கு கொண்ட உள்ளாட்சி அமைப்பு. அது என்னென்னா ஊரார், சபையார், நகரத்தார், நாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் ஒவ்வொன்றும் பார்ப்போம். ஊரார் அப்படின்னா நில உடைமையாளர். ஸோ லேண்டு வச்சுருக்கவங்க கூடிய வச்சுருக்கவங்க தான் ஊரார் அப்படின்னு சொல்கிறோம், லேண்ட் லார்ட்ஸ். ஸோ இவங்க வந்து கோயில் அப்புறம் குளங்கள் இதை வந்து நிர்வாகம் செஞ்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி வரி வசூலிக்கிறது, அந்த கிராமத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, அப்புறம் அரசர் கொடுக்கக்கூடிய கட்டளையை வந்து நிறைவேற்றக்கூடியது, இதெல்லாம் செய்கிறவங்க தான் ஊரார். ஊரார்னாலே நில உடைமையாளர். அதுக்கப்புறம் சபையார். சபையார் அப்படிங்கிறவங்க யாருன்னா பிரம்மதேயம் நிர்வகிப்பதற்காக. ஸோ பிரம்மதேயம்ங்கிறது பிராமணர் குடியிருப்பு, அதை நிர்வாகம் செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் சபையார். இவங்களுக்கு கூடுதலாக நிர்வாகம், நிதி, நீதி இதுவும் வந்து நிர்வகிக்கிறதுக்கான பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நகரத்தார். நகரத்தார் அப்படின்னா இங்கே வந்து வணிகர்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்பு. ஸோ அதை தான் வந்து நகரத்தார் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா வணிகர்கள் வந்து அவங்கக்கிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம்னா செல்வாக்காக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து கோயில்களுக்கு நிதி உதவி கொடுத்துருப்பாங்க. இவங்களுடைய நிதி உதவி கோயில்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். அதே மாதிரி இவங்க குழுவாகவும் சேர்ந்து சில கோயில்களை, ஒவ்வொரு கோயில்களை அவங்க நிர்வாகம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி மாமல்லபுரத்தை நிர்வாகம் செஞ்ச ஒரு குழு சொல்லியிருக்காங்க. அது வந்து மாநகரம். மாமல்லபுரத்தை நிர்வாகம் செஞ்ச வணிகர் குழு மாநகரம். இப்போ வணிகர்களுக்கு வந்து இவங்க கோயிலுக்கெல்லாம் சமுதாயத்துக்கு வணிகர்கள் இவ்வளோ செய்கிறாங்க. அப்போ அதே மாதிரி அரசும் வந்து வணிகர்களுக்கு ஏதாவது சலுகைகள் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி குலோத்துங்கன் வந்து சுங்க வரியை வந்து தவிர்த்திருப்பார். சுங்க வரினா வெளிநாட்டிலிருந்து பொருட்களை கொண்டு வந்து நம்ம நாட்டில் உள்நாட்டில் வியாபாரம் செய்ய செய்யறதுக்கான வரி தான் சுங்க வரி. ஸோ அதை வந்து கேன்சல் பண்ணியிருப்பார். ஸோ அதனால தான் குலோத்துங்கனை சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நாலாவதாக இருக்கக்கூடிய அடுக்கு நாட்டார். நாட்டார் அப்படின்னா பிரம்மதேயம் நீங்களா, அதாவது பிராமணர் குடியிருப்பு தவிர மீதி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நிர்வாகம் செய்யக்கூடிய அமைப்பு தான் நாட்டார். இது வந்து அரச கட்டமைப்பின் அடிப்படை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அரசோட பேசிக் அப்படின்னா வந்து நாட்டார் தான். இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை கிழவன் அப்படின்னு சொல்லுவோம். கிழவன்னா தலைவர். அதுக்கப்புறம் அரையன் வழி நடத்துவோர், ஆசுடையான் நில உடை நில உரிமையாளர் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இவங்க தான் வந்து இந்த நாட்டார் குழுவில் இருப்பாங்க. இவர்களுடைய பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்ப்போம். உணவு தானிய உற்பத்தி உபரி நிலையில் இருந்திருக்கு. ஸோ உணவு தானிய உற்பத்தினா அவர்களுடைய வேளாண் பொருட்கள் வந்து சர்ப்ளஸாக இருந்திருக்கு. ஸோ அங்கே வந்து நாட்டில் பஞ்சமே கிடையாது. ஸோ அவங்களுக்கு சர்ப்ளஸாக இருக்கப்போ அவங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைச்சிருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நிறைய கைவினை பொருட்கள் தயாரிக்கிறதெல்லாம் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சந்தைப்படுத்தியிருப்பாங்க, சந்தை மார்க்கெட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அரசுக்கு முக்கியமான வருவாய் எதுனா நில வரியிலிருந்து தான் முக்கியமான வருவாய் வரும். ஸோ அதனால் அந்த நில வருவாயை மேனேஜ் பண்ணுறதுக்காக ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து புறவு வரி திணைக்களம் அப்படின்னு சொல்லுவோம். புறவு வரி திணைக்களம்னா நில வருவாயை நிர்வாகம் செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட துறை. லேண்டை வந்து அளந்து தான் வந்து நில வருவாயை நிலவரியை விதிச்சிருப்பாங்க. ஸோ அந்த நிலத்தினுடைய தன்மை, அதில் எப்படி விளையும், அது ஆற்று பாசனமாக ஏரி பாசனமாக, பக்கம் தண்ணி இருக்கா, இது எல்லாம் அவங்க வந்து கால்குலேட் பண்ணி தான் அதுக்கு வந்து டேக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதை நிலம் அளவை அளக்கிறத வந்து நாடு வகை செய்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலத்தை அளக்கிறப்போ அதுக்கான அலகுகள் யூனிட் வ ஏதோ ஒரு யூனிட் வச்சு தான் அளந்துருப்பாங்க. ஸோ அந்த யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. குழி, மா, வேலி, பட்டி, பாடகம், இதெல்லாம் வந்து நிலத்தை அளக்கக்கூடிய அலகுகள். குழி, மா, வேலி, பட்டி, பாடகம்.
அதுக்கப்புறம் நிலத்தை அளந்தாச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து வரி விதிக்கணும். அந்த வரிக்கு பெயர்கள் இருக்குது, இங்கே கொடுத்துருக்காங்க என்னென்னு: இறை காணிக்கடன், இறை கட்டண காணிக்கடன், கடமை, ஒப்படை. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் கட்டின வரி வரிகளுடைய பெயர்கள் தான் இது எல்லாமே. அதே மாதிரி குடிமை வரி அப்படின்னா நீங்கள் வந்து வசிக்கிறதுக்கான வரி, குடிமை வரியும் செலுத்தியிருக்காங்க. இது வந்து அரசுக்கும் ப்ளஸ்ஸு நில உடைய நில உடைமையாளர் அவங்க எந்த நிலத்தில் குடியிருக்காங்களோ அவங்களுக்கும் வந்து வரி செலுத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் அரசுக்கும் செலுத்தியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து குடிமை வரி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது நில வரின்னு சொன்னோம். ஸோ நில வரினா அவங்க மக்கள் வந்து எப்படி வரி செலுத்துவாங்கன்னா அவங்க விளைவிச்ச பொருட்களை தான் வந்து வரியாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்போ அதிகமாக விளைவிச்சது டெல்டா ரீஜனில் நெல் தான் வந்து அதிகமாக விளைவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த நெல்லை கொடுக்குறப்போ அந்த நெல்லை அளந்து வாங்கணும். அளக்கிறதுக்கான ஒரு அலகு தான் களம். ஸோ நெல்லை அளந்து வாங்கக்கூடிய அலகு களம். ஒரு களம் அப்படிங்கிறது இன்றைக்கி வெயிட்டில் மெஷர்மெண்ட்டில் பார்த்தோம்னா டுவெண்ட்டி எயிட் கேஜி. ஸோ இருபத்தி எட்டு கிலோ தான் ஒரு களம் அப்படின்னு அவங்க மெஷர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நூறு களம் அப்படிங்கிறது ஒரு வேலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேலினா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர், ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் தான் ஒரு வேலி. இந்த வரி விதிப்பு எல்லாமே வந்து காவிரி சமவெளி பகுதியில் மட்டும்தான் நடைமுறையில் இருந்திருக்கும். ஸோ அந்த டெல்டா ரீஜனில் மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப தொலைவில் அது வந்து நடைமுறையில் இருந்திருக்காது. இப்போ பாசனம். ஸோ இவரை வந்து இவங்கள காலகட்டத்தில் உணவு தானிய உற்பத்தி உபரி நிலையில் இருந்திருக்கு. அப்படின்னா இவங்க வந்து தண்ணி பாசனத்துக்கு என்ன வகை என்ன மாதிரியான முறைகள் கையாண்டாங்க அப்படின்னு பார்ப்போம். வடி வாய்க்கால் அப்படின்னு ரெண்டு முறைகள் வந்து ரெண்டு கால்வாய்கள் வெட்டியிருப்பாங்க. ஸோ இதில் வடிங்கிறது தண்ணி வெளியே கொண்டு வெளியேற்றக்கூடியது. ஸோ தண்ணியை வடித்து வெளியேற்றக்கூடியது. வடக்குலேருந்து தெற்காக இருக்கும் இந்த வாய்க்கால், இந்த கால்வாய். அதுக்கப்புறம் வாய்க்கால் அப்படிங்கிறது தண்ணி உள்ளே கொண்டு வரக்கூடியது. இது வந்து கிழக்கு மேற்காக இருக்கும். ஸோ வாய்க்காலுங்கிறது தண்ணி உள்ளே கொண்டு வரும், வடிங்கிறது தண்ணி வெளியேற்றக்கூடியது. இப்போ நிலங்களுக்கு தண்ணி வந்து சுற்று முறையில் கொடுத்துருக்காங்க. ஸோ சுழற்சி முறையில் தண்ணி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சோழ வாரிதி, கலியநேரி, வைரமேக தடாகம், இது வந்து பல்லவர்கள் வெட்டின ஏரி. அப்புறம் பாகூர் பெரிய ஏரி. ஸோ இந்த ஏரியெல்லாம் வந்து இந்த ஏரி மூலமாக அவங்க பாசன வசதி செஞ்சுருக்காங்க. இப்போது இந்த ஏரிகளை வந்து பராமரிக்கிறதுக்காக பராமரிப்பு வேலைகள் நடந்திருக்கும். ஸோ அது வந்து மராமத்து பணி அப்படின்னு சொல்கிறோம். இதுக்காக வந்து யார் செய்வாங்கன்னா இதை மக்கள் தான் செய்வாங்க. ஸோ மக்கள் வந்து ஊதியமில்லா உழைப்பு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஏரிகளெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக அந்த ஊதியமில்லா உழைப்பை வெட்டி அமைஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தண்ணியை ஏரியிலிருந்து திறந்து விடுவாங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து எப்படி எந்த எதன் வழியாக திறந்து விடுவாங்கன்னா குமிழ், குமிழ்னா மதகு, அப்புறம் தலைவாய், தலைமடை. ஸோ இது இந்த வழியாக தான் வந்து தண்ணியை திறந்து விடுவாங்க. அந்த தண்ணியை திறந்து பங்கீடு செய்கிறத வந்து நிற்கின்றவாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிற்கின்றவாறுனா தண்ணீர் பங்கீடு செய்யக்கூடிய முறை தான் நிற்கின்றவாறு.
அதுக்கப்புறம் எங்கள் குலம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. எங்கள் குலம்னா அது வந்து மக்கள், பொதுமக்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு குளம் தான் எங்கள் குளம். இப்போ இந்த தண்ணி இப்போ இப்போ வந்து நமக்கு வாட்டர் டேக்ஸ் போகிறாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களும் அப்போ வந்து அந்த ஏரி நீரை பயன்படுத்துறதுக்காக வரி விதிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஏரி ஆயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வரி. ஏரி ஆயம்ங்கிறது தண்ணி பயன்படுத்துறதுக்கான வரி. இவர்களுடைய சமூகம், சமூக கட்டமைப்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சமூகத்தில் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருந்தவங்க யாருன்னா பிரம்மதேய கிழவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மதேயம்ங்கிறது பிராமணர் குடியிருப்பு. அந்த பிராமணர் குடியிருப்புலேயே உயர்ந்த நிலையில் இருக்கவங்கள பிரம்மதேய கிழவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் வந்து சமூகத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இங்கே பிராமணர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நிலம் வந்து பிரம்மதேயம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி கோயில்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நிலம், அதாவது வரி விலக்கு பெற்ற நிலம் வந்து தேவதானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சமூகத்தில் ரெண்டாவது இடத்துல இருந்தவங்க வேளாண் வகை நில உடைமையாளர். ஸோ இவங்க வந்து நிலம் வச்சுருக்கவங்க, விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் வச்சுருக்கவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ண மாட்டாங்க. ஸோ நிலத்துல இறங்கி விவசாயம் பண்ண மாட்டாங்க. இவங்க இவங்களுக்கு நிலத்துல விவசாயம் பண்ணுறதுக்கு மக்கள் இருப்பாங்க. அவங்கள வந்து உழுகுடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்கக்கிட்ட வந்து இவங்களுக்கு விவசாயம் பண்ண தெரியும், ஆனால் இவங்கக்கிட்ட நிலங்கள் இருக்காது. ஸோ நிலங்கள் இல்லாததுனால இந்த நில உடைமையாளர்களுடைய நிலங்களில் போயிட்டு வேலை செய்வாங்க. அடுத்ததாக மூணாவதாக இருந்தது பணி செய் மக்கள் அல்லது அடிமைகள். ஸோ இவங்க தான் வந்து சமூகத்தின் கடைசி கீழ்நிலையில் இருந்தவங்க, பணி செய் மக்கள் அல்லது அடிமைகள். அடுத்து இவங்களுடைய மதம், கடவுள் யார் யார் என்னென்ன கடவுளை வணங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவன், விஷ்ணு. ஸோ அரசர்கள், சோழ அரசர்கள்னாலே தெரியும், தீவிரமான சைவர்கள், சிவனை வழிபடக்கூடியவங்க. இப்போ அந்த சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருப்பார் மெய்கண்டர். ஸோ அது வந்து என்ன புக்குனா சிவஞான போதம். அதில் வந்து சைவ சித்தாந்தங்கள், சைவர்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து சிவஞான போதம் அப்படின்னா மெய்கண்டர் எழுதியிருப்பார். ஸோ சிவனை ரெண்டு வடிவங்களில் வந்து இவங்க வழிபட்டிருக்காங்க. ஒன்று லிங்கோத்பவர், ரெண்டாவது நடராஜர். லிங்கோத்பவர்னா நமக்கு தெரியும், அது வந்து லிங்கம் குறியீட்டு வடிவம். நடராஜன்னா மனித வடிவம். ஸோ இந்த ரெண்டு வடிவங்களில் சிவனை வந்து வழிபட்டிருக்காங்க. சிவனை வந்து திரிபுராந்தகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திரிபுராந்தகன்னா அசுரர்களின் மூன்று மாய நகரங்களை அழித்தவர். அதே மாதிரி இப்போ கோயிலில் வந்து அந்த சைவ சித்தாந்தங்கள், ஸோ இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்காக ஓதுவார், பதிகம் பாடுவோர், விண்ணப்பம் செய்வோர், இவங்களையெல்லாம் வந்து அங்கே அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அரசர்கள் புதைக்கப்படும் இடங்களில் கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோயிலுக்கு பள்ளிப்படை அப்படின்னு பேர். ஸோ அரசர்கள் இறந்ததுக்கப்புறம் அவங்க புதைச்ச இடத்துக்கு மேலே கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோயிலை வந்து பள்ளிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இவர்களுடைய சமூக கட்டமைப்பு. அடுத்து இப்போ வந்து இவர்களுடைய சோழர் ஆட்சியின் பிற்கால சோழர்கள் அவர்களுடைய வீழ்ச்சி எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டு, ஸோ எட்நூற்றி ஐம்பதில் ஆரம்பித்து பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து இங்கே பிற்கால சோழர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலில் முதலாம் ஜடாவர்மன் சுந்தர பாண்டியன், ஸோ அவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை கேப்சர் பண்ணிடுவார். ஸோ அதை வந்து கைப்பற்றிடுவார். யாருன்னா முதலாம் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலில். ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்போதில் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன், இவர் வந்து பிற்கால சோழர்களுடைய கடைசி அரசர். மூன்றாம் ராஜேந்திரனை தோற்கடித்து சோழ அரசர்களுடைய ஆட்சி வந்து முடிவு கொண்டு வந்திருப்பார். இதுக்கப்புறம் பாண்டியர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அவங்கள பிற்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிற்கால பாண்டியர்கள் நம்ம இனி வரக்கூடிய கிளாஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Like, share and subscribe.